நன்னே நானே.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்ன நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
அப்படி முந்து முந்து நாயகரே எங்கள் முத்து மாரி, அம்மா எங்கள் முத்து மாரி, அம்மா முருகாத்த ரசதிய அம்மா வள வந்தார்.
நன்னே நானே நன்னே தானே நன்ன நானே அம்மா தானே நன்ன நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
அப்படி கந்திருக்க முந்து வந்த எங்கள் முத்து மாரி, அம்மா எங்கள் முத்து மாரி, அம்மா காட்சி கணவதிய அம்மா வீரமகாளி.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்ன நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
அப்பா சக்தி நல்ல ஈஸ்வரியே எங்கள் முத்து மாரி, அம்மா எங்கள் முத்து மாரி, அம்மா சரஸ்வதிய முன்னாடவா அம்மா வள வந்தார்.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்ன நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
ஐயா தொந்தி நல்ல கணபதியே எங்கள் முத்து மாரி, ஐயா எங்கள் முத்து மாரி, ஐயா துணையிருந்து காணும் ஐயா அம்மா வள வந்தார்.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்னே நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
ஆத்தா வாடாம வதங்காம வளர்த்தம்மம்மா மாறு, அவ வளர்த்தம்மம்மா மாறு, அவ விளையாட்ட தண்ணி கீழே போறம்மா மாறு.
நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்னே நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
ஆத்தா வாடாம வதங்காம வளர்த்தம்மம்மா மாறு, அவ வளர்த்தம்மம்மா மாறு, நீ விளையாட்டு தண்ணி கீழே போறம்மா மாறு.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்னே நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
அப்படியே கோணாம குணங்காம வளர்த்தம்மம்மா மாறு, அவ வளர்த்தம்மம்மா மாறு, நீ குண்டாத்த தண்ணி கீழே போறம்மா மாறு.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
ஆத்தா சிந்தாம சிதறாம வளர்த்தம்மம்மா மாறு, அம்மா வளர்த்தம்மம்மா மாறு, நீங்க சிங்காத்த தண்ணி கீழே போறம்மா மாறு.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்னே நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
அதான் சிந்தாம சதராம வளர்த்தம் அம்மா மாறு, அம்மா வளர்த்தம் அம்மா மாறு, நீ ஸ்ரீரங்கத்தே தண்ணி கீழே போடுவம்மா மாறு.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்னே நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
நாங்க எட்டு நாள் ஏழு பொழுது இமயம் போல காத்து, அம்மா இமயம் போல காத்து, அதை போய் வரண்டு சொல்லிடம்மா எங்க முத்து மாறு.
நன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்ன நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
அது எட்டு நாள் ஏழு பொழுது இமயம் போல காத்து, அதை இமயம் போல காத்து, நீ போய் வரண்டு சொல்லி போமா எங்கள் முத்து மாறு.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்னே நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
அத புள்ள புள்ள தலைமுறைக்கு போட்டுடுவோம் பாரு, அத போட்டுடுவோம் பாரு, நீ பொறுமையோட போய் அம்மா அம்மா முத்து மாறு.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்னே நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
அவ அம்மா வரா அம்மா வரா கம்மா கரா ஓரோ, அத கம்மா கரா ஓரோ, அவ அடுத்த சாமி நேரம் அவ தலையுணத்தி வெளியே வரும் சரணங்களை பார்ப்போம்.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்னே நானே அது தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
அவ தாய் வரா தாயி வரா தண்ணி கராங்க அடுத்து, அவ தண்ணி கராங்க அடுத்து, அவ குழந்தைக்கு நேரம் பார்த்து போட்டுடுங்க குழவை.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்னே நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
அதான் பொறுமையுள்ள வாழ வந்தா போராளமா மாறு, அம்மா போராளமா மாறு, அத போய் வரண்டு சொல்லி போட்டு உங்களும் மாறு.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்னே நானே அம்மா தானே நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
அப்படியே தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்னே நானே அம்மா தன்ன நானே நானே நன்னே தானே நன்ன நானே.
தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே அம்மா தானே நன்னே நானே அம்மா தன நானே நானே நன்னே தானே
சபாஷ். நீ ஒரு
நானே. ஆடு தன நானே ஆடு தன நானே ஓடு நானே நானே நன்னே தன்னானே அம்மா தன நானே நானே நன்னே தன்னானே.
ஆத்தா எலுமச்சையே அம்மா எலுமச்சையே வாங்கி வந்தேன் பாரம்மா, நான் எடுத்து வந்தேன் கோவிலுக்கு கேளம்மா. அதான் கனிமால கொண்டு வந்தேன் பாரம்மா, அதான் கனிமால கொண்டு வந்தேன் பாரம்மா. நானும் வாழ வந்தா கூட வந்தேன் கேளம்மா, நானும் வாழ வந்தா கூட வந்தேன் கேளம்மா.
ஆடி தன்னநானே ஆடி தன்னநானே ஆடி தன்னநானே நானே நன்னே தன்னானே நானே தன்னநானே நானே நன்னே தன்னானே நானே தன்னநானே நானே நன்னே தன்னானே.
ஆத்தா அரணியே அம்மா அரணியில் பட்டெடுத்தேன் பாரம்மா, அம்மா அரணியில் பட்டெடுத்தேன் பாரம்மா. உனக்கு அடிவாரம் புகுந்தவங்க கேளம்மா.
ஏ தன்னநானே நானே தன்னநானே ஆடி தன்னநானே தானே நன்னே தன்னானே நானே தன்னநானே நானே நன்னே தன்னானே.
ஆத்தா அரணியில் பட்டெடுத்தேன் பாரம்மா, உனக்கு அடிவாரம் புகுந்தவங்க கேளம்மா. ஆத்தா காஞ்சிபுரம் பட்டெடுத்தேன் பாரம்மா, அம்மா காஞ்சிபுரம் பட்டெடுத்தேன் பாரம்மா. நானும் வாழ வந்தால் கூட வந்தேன் கேளம்மா, நானும் வாழ வந்தால் கூட வந்தேன் கேளம்மா.
ஓடு தன்னநானே ஆடி தன்னநானே ஓடு தன்னநானே தானே நன்னே தன்னானே ஓடு தன்னநானே ஆடி தன்னநானே தானே நன்னே தன்னானே நானே தன்னநானே நானே நன்னே தன்னானே.
ஆத்தா மடப்புறத்து அம்மா மடப்புறத்து காளிய தாம்பாரம்மா, ஓ மகிமைகளை சொல்லி வர கேளம்மா. ஆத்தா மடப்புறத்து அம்மா மடப்புறத்து காளிய தாம்பாரம்மா, நான் மகிமைகளை சொல்லி வர கேளம்மா.
ஏ தன்னநானே ஓடு த ஓடு த ஆடி த ஆடி தன்னநானே ஓடு தன்னநானே தானே நன்னே தன்னானே ஓடு தன்னநானே ஆடி தன்னநானே தானே நன்னே தன்னானே தானே தன்னநானே நானே நன்னே தன்னானே.
ஆத்தா கேட்டவர அம்மா கேட்டவர தருபவளா காளியா, அம்மா கேட்டவரா தருபவளா காளியா. நம்ம கீர்த்தியோட நிறைந்தவளா இல்லையா. அம்மா மடப்புறத்தை இருப்பவளா காளியா, அம்மா மடப்புறத்தை இருப்பவளா காளியா. ஓ மகிமகளை சொல்லி வரேன் கேளம்மா, ஆத்தா மகிமகளை சொல்லி வரேன் கேளம்மா.
ஓடு தன்னநானே ஆடி தன்னநானே ஓடு தன்னநானே தடே நன்னே தன்னானே தானே தன்னநானே ஆடி தன்னநானே தடே நன்னே தன்னானே நானே தன்னநானே நானே நன்னே தன்னானே.
ஆத்தா வெள்ளன அம்மா வெள்ளன குதிரையை தம்பாரமா, அம்மா வெள்ளன குதிரையை தம்பாரமா. உனக்கு அடிவாரம் புழுகுங்க கேளமா.
ஆத்தா வெள்ளை நல்ல அம்மா வெள்ளை நல்ல குதிரை தம்போரமா உனக்கு அடிவாரம் கொண்டு வந்து கேளமா. ஆத்தா இடதோர சொல்லாதிய பாரமா, அம்மா இடதோர சொல்லாதிய பாரமா, உனக்கு ஆனோரோ உனக்கு வலது பூ பாரமா. ஆத்தா வலது பூ பாரமா. ஆத்தா எலுமத்தையோ அம்மா எலுமத்தையோ வாங்கி வந்தேன் பாரமா, நான் எடுத்து வந்தேன் கோவிலுக்கு கேளமா. ஆத்தா கனிமால கொண்டு வந்தேன் பாரமா, எனக்கு கனிமால கொண்டு வந்தேன் பாரமா, நான் காலி கூட கூட வந்தேன் கேளமா. ஆத்தா காலி கூட கூட வந்தேன் கேளமா.
ஆடே தலநாடே ஆடே தலநாடே தடே நடே தண்டாடே தாடே தலநாடே தடே நடே தண்டாடே தாடே தலநாடே நடே நடே தண்டாடே
போமா போமா. தானே தன்னே நானே அம்மா தன்னே நானே தானே நானே.
தாடே நன்னாடே அடே தண்டே நன்னே நாடே நன்னே தண்டே நன்னாடே ஆடே தாடே நன்னாடே
ஐயா உலகால சூரியனே மனிதன் சூரியனே ஐயா சூரியனே உங்களுக்கு மண்ணிலையா தன்னே நானே தானே நானே ஐயா தன்னே நானே தானே நானே.
தலநாடே தாடே நாடே தாடே தண்டே நன்னாடே அடே தாடே நன்னாடே அடே தண்டே நன்னே நாடே நன்னே தண்டே நன்னாடே தாடே நாடே நன்னாடே
நானே தானே நானே தானே நானே அம்மா தானே நானே அம்மா தன்னே நானே நானே நன்னே தன்னே நானே தானே நானே ஐயா தன்னே நானே தானே நானே.
தலநாடே தானே நானே தாடே தண்டே நன்னாடே அடே தாடே நன்னாடே அடே தலநாடே தானே நானே தாடே தன்னே நன்னாடே அடே தாடே நன்னாடே அடே தன்னே நன்னே நாடே நன்னே தன்னே நன்னாடே தாடே தாடே நன்னாடே
ஐயா சீரானே சீரானே அம்மா சீரானே செண்பகமே செண்பகமே ஐயா செண்பகமே ஓ சொல்லகளோ ஓ சொல்லகளோ ஐயா சொல்லகளோ நம்பி வந்த தன்னே நானே இம்மானுவேல் தானே நானே ஐயா தன்னே நானே இம்மானுவேல் தானே நானே.
அலை கட்டுமா தாய அலை கட்டுமா போடு அலை கட்டுமா தாய அலை கட்டுமா போடு தலநாடே தாடே நானே தாடே தன்னே நன்னாடே அப்படி தாடே நன்னாடே அப்படி தன்னே நன்னாடே தாடே தாடே நன்னாடே
ஆனாலே தங்கி மாறோ ஐயா தங்கி மாறோ ஐயா தங்கி மாறோ கொஞ்சமிலே ஐயா ஆனாலே தங்கி மாறோ தங்கி மாறோ அந்த வங்கி நல்ல ஐயா வாங்கினோமே ஐயா வங்கி நல்ல வாங்கினோமே தன்னே நானே தானே நானே ஐயா தன்னே நானே தானே நானே நானே.
தானே நானே தானே தனே நானே அடு தானே நானே அடு நானே தானே நானே தானே தனே நானே அடு தானே நானே அடு தனே நானே நானே தனே தனே நானே அடு தானே நானே.
ஐயா கோடார வண்டி கட்டு வண்டி கட்டு ஐயா வண்டி கட்டு நம்ம குட்டக்கால ரெண்டு முட்டு தன்னே நானே தானே நானே ஐயா தன்னே நானே இம்மானுவேல் தானே நானே.
நானே தானே நானே தானே தனே நானே அடு தானே நானே அடு தானே நானே அடு தானே நானே அடு தனா நானே தானே நானே தானே தனே நானே அடு தானே நானே அடு தனே நானே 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 தனே நானே தானே தானே நானே.
அம்மா மாட்டெல்லாம் தானே விரட்டி வாமா விரட்டி வாமா ஐயா விரட்டி வாமா அம்மா மாவில பார்க்க போவா தன்னே நானே தானே நானே அப்படி தன்னே நானே இம்மானுவேல் தானே நானே.
அலை கட்டுமா தாய அலை கட்டுமா போடு அலை கட்டுமா தாய அலை கட்டுமா நானே தானே நானே தானே தனே நானே ஓடு தானே நானே அடு தனே நானே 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 தனே நானே தானே தானே நானே.
ஐயா கோடான கோடி சன்னா கோடி சன்னா ஐயா கோடி சன்னா அம்மா கும்பிட்டு தான் வாங்குறமே தன்னே நானே இம்மானுவேல் தானே நானே ஐயா தன்னே நானே தானே நானே அம்மா தன்னே நானே தானே நானே.
நானே தானே நானே தானே தனே நானே அம்மா தானே நானே தானே தனே நானே தானே தானே நானே தானே தனே நானே தானே நானே தானே தனே நானே அடு தானே நானே அடு தனே நானே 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 தனே நானே தானே நானே நானே.
ஐயா அமரால நின்னு போல அந்த வில்லுல போல ஐயா வில்லுல போல அம்மா மந்திரப்பா இம்மானுவேல் தன்னே நானே தானே நானே ஐயா தன்னே நானே தானே நானே.
நானே தானே நானே தானே தனே நானே ஓடு தனே நானே போடு தன நானே போடு தனே நானே ஓடு தனே நானே
அப்படி கும்மா மர நம்ம சோலாயிலே இம்மானுவேல் சோலாயிலே ஐயா சோலாயிலே அம்மா குத்தவாசி சனி வச்சா தன்னே நானே இம்மானுவேல் தானே நானே அம்மா தன்னே நானே இம்மானுவேல் தானே நானே.
நானே தானே நானே தானே தனே நானே போடு தனே நானே போடு அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா ஓடு அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா.
அப்படி தன்னை நானே தானே நானே தானே தன்னை நானே.
பழனி கற்பக விநாயகர் பழனி பாதுகாப்பு குழு குருநாதர் அவர்களும்.